கேரளால காங்கிரஸ் பதவி வர லட்டு மாதிரி கையில வச்சுட்டு இருக்காங்க. அதை நழுவ விட போறாரு. எப்படி கேப்டன் அமரேந்திர சிங் துரோகம் செய்தாரோ நரேந்திர இது நம்ம ராகுல் காந்தி, அந்த மாதிரி இப்போ கேரளாவின் துரோகம் செய்ய இருக்கிறார்.
ராகுல் காந்தி எப்படி துரோகம் செய்ய இருக்கு அப்படின்னா, கே சி வேணுகோபால கேரளால சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்களோ?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அது சசி தரூருக்கு பிடிக்கல, அது ரமேஷ் சென்னித்தலாக்கு பிடிக்கல, அது மக்களுக்கு சேட்டனு சேட்டை இன்னும் ஒன்னும் தெரிய புரியவில்லை, மனதில் இல்லை, எல்லாம் போச்சு.
ஓ ஓ, உங்களுக்கு மலையாளம் வேற அறகுறையா தெரியுது. இப்போ திரும்ப இப்போ டெல்லியில இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால கேரளால திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சி. இப்போ அதெல்லாம் எதிர்த்து தான் திக்விஜய் சிங் வெடி வச்சிருக்காருன்னு தோன்றுது.
இந்த ஆமா, கரெக்ட் கரெக்ட். அது தவிர சீனிவாசன், இப்ப நேத்தி பாருங்க, பிரியங்கா காந்தி சைலண்ட், ஒத்துமே எனக்கு தெரியல, எல்லாம் முடிஞ்சிடுத்து. இன்னைக்கு அப்பா, இது அம்மா, பையன், பொண்ணு, மாப்பிள்ளை எல்லாருமே புத்தாண்டு 2026க்கு கிளம்பிட போறாங்க, USA போறாங்க எல்லாரும். இது என்ன சார் கட்சியா நடத்துறாங்க?